இலங்கையின் அறுகம்பை பிரதேசத்திற்கு செல்வதை தவிர்க்குமாறு கூறி இஸ்ரேல் தனது பிரஜைகளுக்கு பிறப்பித்திருந்த பயண கட்டுப்பாடுகளை தளர்த்தியுள்ளது. அந்நாட்டின் தேசிய பாதுகாப்பு சபையால் அந்த எச்சரிக்கை அளவை 4இலிருந்து 2ஆக குறைத்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அறுகம்பை பிரதேசத்தில் இஸ்ரேலியர்களை தாக்க திட்டமிட்டிருந்ததாக தகவல்கள் வெளியாகியிருந்தன. இதனால் மறு அறிவித்தல் வரும் வரை அறுகம்பை பகுதிக்கு செல்வதை தவிர்க்குமாறு இஸ்ரேல் தனது குடிமக்களுக்கு கடந்த அக்டோபர் மாதம் 23ஆம் திகதி எச்சரிக்கை விடுத்திருந்தது. முன்னதாக அறுகம்பை பகுதிக்கு வழங்கப்பட்டிருந்த பயண கட்டுப்பாடுகளை கொழும்பிலுள்ள அமெரிக்க தூதரகம் நேற்றைய தினம் நீக்கியிருந்தது. அறுகம்பை பகுதிக்கு செல்வதை தவிர்க்குமாறு அமெரிக்க பிரஜைகளுக்கு முன்னர் வழங்கப்பட்ட பாதுகாப்பு எச்சரிக்கை நீக்குமாறு நேற்று முன்தினம் வெளிவிவகார அமைச்சு அமெரிக்க தூதரகத்திடம் கோரிக்கை விடுத்ததை அடுத்து நேற்று இந்த பயண கட்டுப்பாடுகள் நீக்கப்பட்டன. இந்த பின்னணியில் தற்போது இஸ்ரேலும் தனது பிரஜைகளுக்கு பிறப்பித்திருந்த பயண கட்டுப்பாடுகளை தளர்த்தியுள்ளது. இதேவேளை அறுகம்பை மற்றும் பொத்துவில் பிரதேசங்களில் சர்பிங் விளையாட்டால் இஸ்ரேலியர்கள் அதிகம் உலாவுவதால் ஏதேனும் ஆபத்து ஏற்படலாம் என சில தினங்களுக்கு முன்னர் தமக்கு தகவல் கிடைத்ததாக கடந்த 23ஆம் திகதி போலீஸ் ஊடக பேச்சாளர் நிகால் தல்துவ தெரிவித்திருந்தார். இச்சம்பவம் தொடர்பாக 6 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர்களிடம் விசாரணை நடத்தப்பட்டு வருவதாகவும் அண்மையில் அரசாங்கம் அறிவித்திருந்தது. சந்தேக நபர்களில் மாலைத்தீவு பிரஜையொருவரும் அடங்கியுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.